நாங்க சொல்லாததெல்லாம் நான் சொன்னதா பத்திரிகையாளர்கள் போடுறீங்க. அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். நான் வந்து என்ன சொல்றேனோ அதை நீங்க போடணும் அப்படின்னா ப்ரெஸ் வந்து என்கிட்ட கேள்வி கேட்கும். நாங்க சொல்லாத ஒன்றை நான் சொன்ன மாதிரி போடுறது, திருச்சி போடுறது அதெல்லாம் தப்பு. அது மன்னிக்கணும். நான் வந்து அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு எனக்கு. அது தவறான ஒரு விஷயமாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. நாங்கள் என்ன பேட்டி கொடுக்குறோம், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை பிரசுரம் பண்ணுறோம். அதை விட்டு நாங்கள் சொல்லாததை எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் நீங்களே போட்டு எக்ஸ்ட்ராவாக சொல்கிறது தப்பு. ஏன்னா ஒரு லீடராக நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நாங்கள் சொல்லாதது, நாங்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகிட்ட பேசுகிறதெல்லாம் நீங்கள் டெலிகாஸ்டில் நான் சொன்ன மாதிரி சொல்கிறது மிக மிக கண்டனத்துக்குரிய விஷயம். அண்ணனை பற்றி, எடப்பாடியாரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது. அது தவறான ஒரு விஷயம். எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம். அப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். அப்போ பேசினப்பட்டது தான். உடனே என்ன சொல்றீங்க, முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது. நான் இது வரைக்கும் பேசினது கூட கிடையாது. எங்க கட்சி நிர்வாகிக்கு நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம். அதெல்லாம் வந்து பிரஸ்ல சொல்ல முடியும். பிரஸ்ல நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும். அதை தவிர மாற்றி மாற்றி திரிச்சு நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளர்கிட்ட இன்னைக்கு நான் மேல்மருவத்தூர்ல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு வராதீங்க இனிமேல்.